கொஞ்சம் ருசித்து சாப்பிடுவோம்.
அன்பான உறவுகளே, இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேசணுங்கிற ஐடியாலாம் இருந்தது. பட் தொடர்ந்து உங்கள் கூட வீடியோவில் பேசிட்டு பேசிட்டு அந்த பேசாமல் இருக்கிற டே வந்து ஒரு மாதிரியாக நம்மளுக்கு ஃபீல் ஆகுது, சரிங்களா? இருந்தாலும் இன்றைக்கி உங்கள் கூட பேசணுங்கிறதுக்காகவே, ஏன்னா முக்கியமான கண்டென்ட்டெல்லாம் எடுத்து பேசும்போது அது சம்மந்தமாக கவனமாக பேசிகிட்டே வருவேன். மிஸ் பண்ணிடக்கூடாது ஏதாவது ஒரு இது அப்படின்னு. அப்படி இருந்தும் ஒரே வீடியோவில் என்னால் எந்த ஒரு விஷயங்களையுமே முழுமையாக முடிக்க முடியல. ஏன்னு கேட்டால் வீடியோவில் நம்ம வந்து பெரும்பாலும் கதையடிக்கிற வேலையெல்லாம் இல்லை. சில இடங்களில் சில விஷயங்களில் நம்மளுக்கு ஒரு மாறுதல் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் நேற்று நைட்டு வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் இல்லை, கால் கிலோ கோதுமை மாவு, அப்புறம் கால் கிலோ இது ராய் மாவு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி, அப்புறம் அது கூட கொஞ்சம் மிளகாப்பொடி, அப்புறம் மறுபடியும் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம வீட்டில் பண்ணுற மசாலா பொடி தான், அதெல்லாம் பண்ணி என்ன சொல்கிறது, அழகாக ஒரு பூரி ஒன்று சுட்டேன். ஐ மீன் ஒரு பூரியில் நைட்டு டிஃபனுக்கு நாங்கள் அதை தான் செஞ்சிட்டோம். இன்றைக்கி அதிலிருந்து என் மகனுக்கு வந்து சாப்பிட்றக்கு வச்சுட்டு மீதியை ரெண்டெண்ணம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் வந்து பாருங்க தான் பியூர் கரும்பு சர்க்கரை, சரியா, செம்மையாக இருக்குது, சரியா. அது வந்து இதில் போட்டிருக்கேன். இதில் போட்டுட்டு அப்படியே சொ ஆனால் நெய் இருந்தால் நிறைய ஊற்றி சாப்பிடுவேன். எனக்கு நெய் ரொம்ப பிடிக்கும். இந்த இந்த பூரியில் அந்த அதாவது ராய் மாவு கோதுமை மாவு கலந்து சுட்ட பூரியில் மசாலா பொடியெல்லாம் போட்டிருக்கும்போது அதனோட காரம் கொஞ்சம் இருக்கும். அப்போ அது கூட இது நெய் கலந்த கரும்பு சர்க்கரை பட்டர் மாதிரி பண்ணணும். என்ன சொல், நெய் கொஞ்சம் ஊற்றி கரும்பு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு பட்டர் மாதிரி ஆகும், அது நல்லாயிருக்கும், சரியா. அந்த மாதிரி கலந்து இருந்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நாள் நான் அது மாதிரி கலந்து எப்படி சாப்பிட்றதுங்கிறத, ஐ மீன் எப்படி கலந்து சாப்பிட்றதுங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா. இன்னைக்கு அது ஒரு கடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக எல்லாம் கலந்து சாப்பிடுவாங்க, கீழே எல்லாம் தொட்டு சாப்பிடுவாங்க. பட் கொஞ்சம் மசாலா தூக்கலாக போட்டு கொஞ்சம் காரசாரமாக செஞ்சு அது கூட அந்த நெய் கலந்த கரும்பு சர்க்கரை கலக்கணும். கரும்பு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி கலக்கணும். தென்னங்கருப்பட்டி பனங்கருப்பட்டி எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கலக்கணும். செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு பாவக்காய் ரெசிபி ஒன்று, ஐ மீன் பாவக்காய் சம்மந்தப்பட்ட ஒரு டிஷ் ஒன்று பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும்போது அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க.
அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டது தான். ஆனால் அந்த கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக நான் பண்ணியிருந்தேன். சரியா? அது ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஆனால் இந்த டேஸ்ட்டு யாரும் மிஸ் பண்ணிடக்கூடாது. சாப்பிட்றவங்க ஓகே, சாப்பிடாதவங்க இது மாதிரி நல்லா பிணைஞ்சு. ஆனால் ஒன்று, மாவு கொஞ்சம் ரொம்ப லூஸாக பிணையாமல் ஓரளவுக்கு டைட்டாக பிணைஞ்சிங்கன்னா தான் பூரி கொஞ்சம் உப்பி வரும் நல்லா. சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்தோன்னே அதை இறங்கினா தப்பில்லை. பட் மேலே அது ஒரு லேயர் வரும்ல, அதுக்காக இந்த பூரியை வந்து அது மாதிரி சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இது பூரியாக மட்டும் இல்லை, சப்பாத்தியாக சாப்பிட்லாம். பட் என்னென்னா கொஞ்சம் அதுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி ஊற்ற வேண்டியது வரும். அப்போ தான் அது வந்து நம்ம நம்மளுக்கான டேஸ்ட் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து ட்ரையாக சுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பட்டர் கலந்ததை சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். நீங்களும் சுவையாக சமைச்சு ஹெல்த்தாக சாப்பிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் சிலதெல்லாம் சொல்கிறேன்.